கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு பிரபலமான பத்திரிகையின் முகப்பு செய்தி என்னவாக இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புது ரூட்டில் நாதக சீமான் சபரீசன் ரகசிய சந்திப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை முகப்பு பகுதியில ஒரு பிரபல பத்திரிகை, சாதாரண பத்திரிகைனா விட்டு கடந்துட்டு போயிடலாம், ஆனா ஒரு பிரபல பத்திரிகையின் முகப்பு செய்தியாக வச்சிருக்காங்கன்னா இதன் பின்னணி என்னவாக இருக்கும் அப்படின்னு அந்த கட்டுரையை வாசித்த பிறகுதான் தெரியுது இவங்க என்ன மாதிரியான ஒரு பின்னணியை கிரியேட் பண்ண முயற்சிக்கிறார்கள் என்பது. ஆகவே அதனுடைய பின்னணி குறித்து தான் முழுமையாக ஒரு காணொலியாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, சீமானும் சபரீசனும் ரகசிய சந்திப்பு. சரி, அது ரகசிய சந்திப்பாகவே இருக்கட்டும். அந்த ரகசிய சந்திப்பு ஜூவிக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது, ஜூவி பத்திரிகைக்காரர்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு கேள்வி என்னவா இருக்குன்னா, சீமானுக்கும் சபரீசனுக்கும் என்ன தொடர்பு உள்ளது, அவங்க சந்திச்சு அப்படி என்ன வந்து ரகசியமாக பேசிக்கொள்ள போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் கேள்விக்குறியா இருக்கு. ஒண்ணு கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒத்து போயிருக்கணும், இல்லையா கோட்பாடு ரீதியா ஒத்து போயிருக்கணும், இல்லையா இவர்கள் எதிர்பார்ப்பது போல சீமான் அண்ணன் விலை போயிருக்கணும். ஆனா சீமான் அண்ணன் விலை போகணும் அப்படின்னா 15 ஆண்டு காலமாக அவருடைய அரசியல் பயணம் இருக்கு. அப்பெல்லாம் விலை போகாத சீமான் அவர்கள் இந்த 2026 தேர்தல்ல அதுவும் குறிப்பா திமுகவிடம் போய் விலை போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதற்கான பதிலும் வந்து மக்களாகிய உங்களிடம் தான் இருக்கு. இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமா இந்த இடத்துல ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா, குறிப்பா இப்போ விஜய் கட்சி தொடங்கியதுல இருந்து வருவதற்கு முன்னாடி அண்ணன் ஆதரிச்சாரு, கட்சி தொடங்கிய பிறகு அண்ணன் வந்து பல முரண்பாடுகள் காரணமாக எதிர்க்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா ஏற்கனவே திராவிடம்ன்ற ஒரு போர்வையில மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவர் கூடுதலா போய் விஜய் திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் கண்ணன் சொல்லவோ, ஏற்கனவே அதை ஒழிக்க நான் 15 வருஷமா போராடிட்டு இருக்கேன், நீ என்னடானா இப்போ திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்ணையும் தூக்கிட்டு வந்து சாக்கடையாக்க முயற்சி செய்யற அப்படின்ற ஒரு கோபம், அதீத கோபத்தின் காரணமாக டிவிகேவை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து டிவிகேவை அதீதமாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். இது நடப்பு கால அரசியலா இருந்துட்டு தான் இருக்கு. சரி, டிவிகேவை மட்டும்தான் அண்ணன் எதிர்க்கிறாரா, வேற எந்த கட்சியுமே எதிர்க்கலையா அப்படின்னு கேட்டா இதற்கான விளக்கமும் இருக்கு. அதாவது சீமான் அவர்கள் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா திமுகவை ஒரு நாளும் ஒரு விஷயத்திலும் ஆதரிச்சு பேசியதே கிடையாது. துப்புரவு பணியாளர்கள் விஷயமா இருக்கட்டும், பரந்தூர் விஷயமா இருக்கட்டும், மீத்தேன் விவகாரமா இருக்கட்டும், இப்படின்னு எல்லா, அதாவது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில கூட முதல் முதல்ல கேள்வி அதீதமா ரொம்ப கோபத்தோட எழுப்பியவர் பாத்தீங்கன்னா சீமானன் அவர்கள் தான். இப்படி எந்த ஒரு பிரச்சனை மக்களுக்கு ஏற்பட்டாலும் களத்தில் நிற்பவரும் seeman அவர்கள் தான், அந்த பிரச்சனைக்கு எதிர்குரல் கொடுப்பவரும் seeman அவர்கள் தான் அப்படின்ற விஷயம் தெரியுது. அப்போ திராவிடத்தை ஒழிக்கணும்ன்றது seeman அவர்களினுடைய கொள்கை. அப்போதுதான் வந்து தமிழ் தேசியம் மலரும் அப்படின்றதை முழுமையாக நம்பக்கூடியவர் seeman. ஆகவே திராவிடத்தை முழுமையாக எதிர்க்கிறார். சரி, அதிமுகவை எதிர்க்கலையா அப்படின்னு கேட்டா அதையும் எதிர்க்கிறார் இல்லையா? திமுகக்கு மாற்று, ஒரு திருடனுக்கு மாற்று இன்னொரு திருடன் ஆக முடியாது என்பது seeman அண்ணன் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த திருடன்ற வார்த்தை ஒண்ணு போதாதா, நீங்க கொள்ளையடிப்பதற்கு மேல அவனுங்களும் கொள்ளையடிப்பானுங்க அப்படின்றத எடுத்து புரிய வைக்கிறதுக்கு. ஆகவே அதையும் எதிர்க்கிறார். சரி, பாஜகவை சொல்லவே தேவையில்லை. அங்க வந்து மத்திய அரசு உட்கார்ந்து கொண்டு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் நாங்க போய் போராடி வாங்குறோம் போராடி வாங்குறோம் டிஎம்கே போடும் நாடகத்துக்கு. அப்புறம் எதுக்கியா உனக்கு ஆட்சி, அவன்கிட்ட போய் நீ எதுக்கு போராடுற, மாநில சுயாட்சி தேவை இல்லையா, அங்கெல்லாம் எங்க போச்சு உன்னுடைய மாநில சுயாட்சி? இந்த கல்வி பட்டியல், அதாவது மத்திய அரசின் கல்வி பட்டியல்ல இருந்து தூக்கி கல்வியை மாநில பட்டியலுக்கு மாத்து, அதற்கு உனக்கு துப்பு இல்லையா அப்படின்னு நேருக்கு நேரா இரண்டு அரசுகளையும் விமர்சித்தார். நீட்டு விஷயத்துல பாத்தீங்கன்னா மத்திய அரசு செய்யக்கூடிய இந்த, அதாவது மாத்த முடியாது அப்படின்னு மத்திய அரசு வெளிப்படையாக சொல்லியிருக்கு. ஆனா டிஎம்கே அரசு ரகசியம் இருக்கு, சீக்ரெட் இருக்குன்னு உதய அண்ணா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் துணிந்து வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சரி, காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா கச்சத்தீவை வித்தவனே இவன் தான்டா, அதுக்கு கூட்டாளியா போனவரே கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சியும் விடல. அதே மாதிரி விஜய் அவர்கள் மன்னராட்சின்னு சொல்லும் போது மன்னராட்சியில திமுக மட்டும்தான் அடங்குமா, காங்கிரஸ் அடங்காதா அப்படின்னு அதாவது ஆக்கப்பூர்வமான கேள்விகளை எல்லாம் seeman அவர்கள் கேட்டாரு. அப்போ இவனுங்களுடைய வேலையை பாருங்களேன். அதாவது இவர்கிட்ட, அதாவது திமுகவிடம் seeman விலை போயிட்டாராம். இதற்கு எதை கூட முடிச்சு போடுறாங்கன்னா, மூகா முத்து அவர்களின் இறப்புக்கு ஸ்டாலினை சந்திச்சார் இல்லையா, அப்போவே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பேரம் பேசப்பட்டது. இந்த தேர்தலில் வந்து நான் எப்படியாவது சீட்டு ஜெயிச்சிடணும், ஜெயிச்சு வந்து பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் 4 சட்டமன்ற உறுப்பினராவது உள்ள போனோம் இல்லையா, நானாவது ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனோம். ஆகவே வந்து அதற்கான வேலைகளை செய்யறாரு, காசு வாங்குறாரு. சரி, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு. உங்க அதாவது இவங்க உருவாக்கக்கூடிய கதைப்படியே பேசுவோமே, திமுகவிடம் காசு வாங்கிட்டாரு. அதுக்கு முன்னாடி பிஜேபியின் கைக்கூலின்னு சொன்னீங்களே, அப்ப பிஜேபி எப்படி காசு கொடுக்கும்? திமுகவிடம் காசு வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு பிஜேபி காரன் எப்படி காசு கொடுப்பான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப என்ன சொன்னாங்க, பாசிசத்தை வந்து ஆதரிக்கக்கூடியவர் சீமானு, பிஜேபியினுடைய பி டீம் சீமானு அப்படின்னு. அப்போ பிஜேபியை எதிர்த்தால் திமுகவிடம் காசு பெற முடியாது, திமுகவை எதிர்த்தால் பிஜேபியிடம் காசு பெற முடியாது. ஆனா இவர் எல்லா கட்சியுமே எதிர்க்கிறாரே, அப்புறம் எப்படி இவருக்கு வந்து நிதி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமாக கதையை கட்டுகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிதி வந்து தொழிலதிபர்களிடம் வந்து கலெக்ட் பண்றாரு. இந்தந்த தொகுதிக்கு நீங்க பாத்துக்கோங்க, அந்த தொகுதிக்கான நிதியை வந்து நீங்க வந்து செலவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வந்து தொழிலதிபர்களுடன் பேரம் பேசுறாரு. seeman எத்தனை பேர்கிட்ட தான் பேரம் பேசுவாரு? கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் அவர் பேரம் பேசியிருக்கணும், பல கோடி வாங்கி விலைக்கு போயிருக்கணும்னா எப்பயோ கூட்டணி அமைச்சு எப்பயோ ஆட்சியை பிடிச்சி எப்பயோ அவங்களெல்லாம் தீர்த்து கட்டியிருப்பாரு. ஆனா தமிழ் தேசியம் வந்து தனித்தே போராடும், அதற்கு கால அளவு அதிகமாக இருந்தாலும் அதனுடைய நோக்கம் வந்து எனக்கு வந்து தற்காலிக வெற்றி வேணாம், நிரந்தர வெற்றி தேவை அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 ஆண்டு காலமாக அயராது உழைத்து கொண்டிருப்பவர் seeman. அப்போ உங்களுடைய கட்டுக்கதைகள் எல்லாம் இங்க ஒருபோதும் எடுபடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் புரிய வைக்கணும். இன்னொரு விஷயம் பாருங்க, சரி இப்ப என்ன தேவை ஏற்பட்டுச்சு சபரீசனும் சீமானும் சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரளையை கிளப்பதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கும் ஒரு பின்னணி இருக்கு. என்ன அப்படின்னா seeman என்ன சொல்லிட்டாரு, சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் எதிரான களமாக தான் இருக்க போகுது. ஆகவே இங்க வந்து பாத்தீங்கன்னா திரையில் இருப்பவர்கள் வெற்றி பெறுவாரா இல்ல தரையில மக்களுடன் போராடக்கூடிய நான் வெற்றி பெற போறேனா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்ப இவங்க என்ன முயற்சி பண்றாங்கன்னா, சீமானுடைய எதிரி விஜய், ஆகவே வந்து seeman வந்து விஜய் மட்டும்தான் எதிர்க்க போறாரு, திமுக கூட விலக்கி போயிட்டாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவங்க அண்ணன் திரு இறப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினை போய் சந்திச்சாரு. இப்ப சபரீசன் கூட ரகசிய சந்திப்பு வாங்கி காசு வாங்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து seeman விலைக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி seeman அவர்களுக்கு இருக்கு பாத்தீங்களா இந்த 8.22%, அது மிகவும் குறைந்த இது கிடையாது. அதாவது ஒரு மூன்றாவது பிரதான கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு காரணமே அந்த ஓட்டு வங்கி தான். ஆகவே அந்த ஓட்டு வங்கியை எப்படியாவது குறைக்கணும். இன்னொன்னு தப்பி தவறி கூட வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்ததுக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓட்டுகளை பிரிக்கணும் அப்படின்னு. ஆகவே ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய விஜய் அவர்களை எதிர்ப்பதற்காக seeman வந்து யார்கிட்ட திமுகவிடம் விலை போயிட்டாரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சா சீமானின் ஓட்டுகளும் என்ன ஆகும், பிரியும். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு என்ன ஒண்ணு நான் ஜெயிக்கணும் இல்லையா, எவனுமே ஜெயிக்க கூடாது, தொங்கு சட்டசபை உருவாகணும். ஆகவே முதல் டார்கெட் யாருன்னு பாத்தீங்கன்னா seeman. ஏன் சீமானை டார்கெட் பண்றாங்க? அவருதான் வந்து நீங்க சேர்த்துக்கிட்ட அந்த மும்முனை போட்டியிலேயே இல்லையே அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா seeman அவர்கள் நாளுக்கு நாள் களத்துல இருக்காரு. மக்களுக்கு என்ன பிரச்சனை, துப்புரவு பணியாளருக்குன்னா முன்னாடி போய் நிக்கிறாரு, ஆசிரியர் போராட்டம்னா முன்னாடி போய் நிக்கிறாரு, நெசவாளர்கள் போராட்டம்னா அந்த ஊர் தேடி அந்த மக்களை போய் பாக்குறாரு. இப்படி களத்துல ஆக்டிவேட்டா மக்களுக்கு என்ன தேவை, அரசாங்கம் என்ன ஊழல் செய்து, யார் யார் யாரிடம் வந்து பாத்தீங்கன்னா அடிமைப்பட்டு கிடக்குறாங்க அப்படின்ற முகத்திரையெல்லாம் அப்பப்போ லைவ்ல தினமும் கிழிச்சி வச்சிட்டு இருக்காரு. அப்போ இப்படி எல்லாம் நடக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, மக்களின் மத்தியில செல்வாக்கு பெறுகிறார். ஆகவே இவரின் உடைய இந்த உண்மையான விஷயத்தை சிதைக்கணும், இன்னொன்னு இவர் மேல போலீஸ் சாயம் பூசணும் என்பதற்காக தான் இதற்கு அதாவது ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி கூட vikadan இதே வேலையை செஞ்சது. ரஜினியை சந்தித்த போது என்ன சொன்னாங்கன்னா காவி உடையில் seeman அப்படின்னு பிஜேபியிடம் விலை போயிட்டாங்க, அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சது. ஆகவே இப்படி எல்லாம் வந்து இவனிடம் விலை போயிட்டாங்க, இந்த கட்சி கூட போயிட்டாரு அப்படின்லாம் வந்து போலி சாயங்களை பூசி seeman அவர்களை தோற்படிப்பதுதான் vikadan போன்ற முக்கியமான பத்திரிகை திமுகவிடம் விலை போய் செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்களாகி நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணணும். நன்றி.